வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்தில் இரண்டு தூதர் சோதோமுக்கு வருகின்றார்கள். அவர்களை கண்டவுடனே ஆபிரகாம் செய்தது போல லோத்தும் அவர்களுக்கு அதிகப்படியான உபசரிப்பை காட்டுகின்றார். முதலாம் வசனம் சொல்லுகிறது, அவர்களை கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து என்று பார்க்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் வேண்டாம் என்று சொன்னாலும் அவர்களை வருந்தி கேட்டுக்கொண்டு அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு போகின்றான். நல்ல ஒரு உணவை அவர்களுக்கு தருகின்றான். லோத்து இப்படி இருக்கும்போது சோதோமின் மனிதரை பற்றி அங்கே வாசிக்கின்றோம். 4ஆம் வசனம் சொல்லுகிறது, சோதோம் பட்டணத்து மனிதராகிய வாலிபர் முதல் கிழவர் மட்டுமுள்ள ஜனங்கள் அனைவரும் வந்து வீட்டை சூழ்ந்து கொண்டார்களாம். 5ஆம் வசனத்தில் லோத்தை கூப்பிட்டு, இந்த ராத்திரி உன்னிடத்தில் வந்த மனுஷர் எங்கே? நாங்கள் அவர்களை அறியும்படிக்கு அவர்களை எங்களிடத்தில் வெளியே கொண்டு வா என்றான். அந்த ரெண்டு பேரோடு கூட, அதாவது அந்த தூதர்களோடு கூட, இந்த சோதோமின் மனிதர்கள் பாலியல் உறவு கொள்ள முயற்சி செய்கின்றார்கள். லோத்து அவர்களை தடுத்து நிறுத்த எவ்வளவோ முயற்சி செய்கின்றார். ஆனால் அவர்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. கடைசியாக அந்த ரெண்டு தூதர்கள் அந்த எல்லா மனிதர்களையும் குருடாக்கி போடுகின்றார்கள். இந்த இடத்தில் நீதிமானாய் இருந்த லோத்துவுக்கும் பாவத்தை தண்ணீரை போல குடித்த சோதோம் மக்களை குறித்தும் நாம் பார்க்கின்றோம். லோத்து ஒரு பக்கம் நீதியாக வாழ விரும்புகின்றார், பாவம் செய்ய பயப்படுகின்றார். ஆனால் சோதோமின் மக்களோ துணிகரமாக, அதுவும் கூட்டமாய் சேர்ந்து பாவத்தை செய்ய முயற்சி செய்கின்றார்கள். சோதோமில் ஒருவரும் கர்த்தருக்கு பயப்படவில்லை. நண்பர்களே, நீங்களும் நானும் விசுவாசிகளாக இந்த உலகத்தில் நீதியான வாழ்க்கை வாழ விரும்புகின்றோம். ஆனால் இந்த உலகமோ சோதோமை போல எதிர் திசையில் போய்க் கொண்டிருக்கின்றது. அநேக மக்கள் இந்த உலகத்தில் பாவத்தை அனுபவிக்க விரும்புகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் நாமும் அவர்களோடு கூட ஒத்துப்போக வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பாவத்திற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நாம் அவர்களுடைய பாவ வழிகளுக்கு சம்மதிக்கவில்லை என்று சொன்னால் நம்மை விரோதிக்கின்றார்கள். ஆனால் நீங்களும் நானும் லோத்துவைப் போல தெளிவான தைரியமான நிலைப்பாடை எடுப்போம் என்று சொன்னால் தேவ தூதர்கள் நம்மையும் காப்பாற்றுவார்கள். நண்பர்களே, முடிவு வரைக்கும் நாம் நிலைத்து நிற்க வேண்டும்.
அது என்ன முடிவு? எப்பொழுது முடிவு வரும்? இந்த தேவதூதர்கள் லோத்துவுக்கு முடிவை சொன்னார்கள். அந்த முடிவு என்னவென்றால் சோதோம் அழிக்கப்படும் என்பதுதான். நண்பர்களே, இந்த பாவ உலகத்திற்கும் ஒரு முடிவை ஆண்டவர் வைத்திருக்கின்றார். இயேசு கிறிஸ்து ஒரு நாளிலே திரும்ப வருகின்றார். அப்பொழுது இந்த உலகத்தில் தீமைக்கும் பாவிகளுக்கும் ஒரு முடிவு நிச்சயம் வருகின்றது. ஆனால் அந்த முடிவு வருகின்ற வரைக்கும் நீங்களும் நானும் தைரியமாக எதிர்த்து நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். லோத்துவைப் போல நீதிக்காக நாம் நிற்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை அழுத்தும் போது நாம் விட்டு கொடுக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கும்படியாக நிச்சயம் வருகின்றார். இந்த 19ஆம் அதிகாரத்தில் இன்னொரு ஆச்சரியமான காரியத்தையும் நாம் படிக்கின்றோம். இந்த தேவதூதர்கள் சோதோம் அழிக்கப்பட போகின்றது என்று தெளிவாக சொன்ன பிறகும் சிலர், ஏன் லோத்து கூட அதை ஒரு பொருட்டாய் எடுக்கவில்லை. வரப்போகின்ற நியாய தீர்ப்பிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கவனமாய் இருக்கவில்லை. உதாரணமாக, தன் குமாரத்திகளை விவாகம் பண்ண போகின்ற தன் மருமக்களோடு கூட லோத்து பேசின போது, கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்று சொன்னபோது அவருடைய மருமக்கள் மாரின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறது போல இருந்தது. அவர்கள் அதை ஒரு பொருட்டாய் எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்? லோத்துவே சோதோமை விட்டு போவதற்கு தயங்கினார். அந்த தேவதூதர்கள் அவனை கட்டாயப்படுத்தி அவனையும் அவன் குடும்பத்தையும் இழுத்து கொண்டு போனார்கள். 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினால் அந்த புருஷர் அவனையும் அவன் 2 குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். அது மாத்திரமல்ல, யோபு சோதோமிலிருந்து வெளியே கொண்டு போகப்பட்ட பிறகும் கூட மலை தேசத்திற்கு நான் போக மாட்டேன் என்று தேவதூதரிடத்தில் சொல்லுகின்றார். நண்பர்களே, இந்த லோத்தும் அவனுடைய குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவதற்கு காப்பாற்றப்படுவதற்கு பாத்திரவான்கள் அல்ல. ஆனால் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கின்றபடியினாலே லோத்தையும் அவன் குடும்பத்தையும் சோதோமிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவளை ரட்சித்தார். 29ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார் என்று பார்க்கின்றோம்.
இன்று கூட அநேகர் உலகத்தின் மேலே வரப்போகின்ற அந்த மிகப்பெரிய நியாய தீர்ப்பை குறித்து கவலையில்லாமல் இருக்கின்றார்கள். பொருளாதார வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி இவைகளை வைத்துக்கொண்டு வாழ்க்கை இனிமேல் நன்றாக தான் இருக்கும், போக போக வசதிகள் தான் கூடும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரப்போகும் மிகப்பெரிய நியாய தீர்ப்பை குறித்து அவருடைய உவமைகள் மூலமாகவும் அவருடைய பிரசங்கங்கள் மூலமாகவும் அடிக்கடி உணர்த்தி பேசினார். எப்படியோ கடைசியில் லோத்தும் அவனுடைய குடும்பத்தாரும் தூதர்களால் காப்பாற்றப்பட்டு சோதோமிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆனால் லோத்தின் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணானாள். ஒருவேளை அவள் சோதோமை சேர்ந்தவளாய் இருந்திருக்கலாம். அவள் தன்னுடைய மக்களை விட்டுவிட்டு போக மனதில்லாமல் இருந்தாள். சோதோமுடைய அழிவிலிருந்து தூதர்கள் அவளை காப்பாற்றியிருந்தார்கள். ஆனால் அவளோ மறுபடியும் சோதோமை திரும்பி பார்க்க விரும்பினாள். சில நேரங்களில் கிறிஸ்தவ விசுவாசிகளும் தாங்கள் விட்டு வந்த பாவத்தை திரும்பி பார்க்கின்றார்கள். ரட்சிக்கப்பட்ட பிறகும் பழைய பாவத்தை விரும்புகின்றார்கள். லோத்தின் மனைவியினுடைய பிரச்சனை என்னவென்றால், அவள் விட்டு வந்த பழைய வாழ்க்கை இன்னும் அவளுக்கு கவர்ச்சிகரமாக இருந்தது. ஆகவே அவள் திரும்பி பார்த்தாள். இயேசு கிறிஸ்து நம்மை ஒருபோதும் திரும்பி பார்க்கக்கூடாது என்றும் அவரை மட்டும் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று அடிக்கடி சொன்னார். கடைசியாக 19ஆம் அதிகாரத்தில் லோத்தினுடைய குமாரத்திகளை குறித்து நாம் படிக்கின்றோம். அவர்களும் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆனால் தங்களுக்கு பிள்ளை வேண்டும் என்பதற்காக தங்களுடைய சொந்த தகப்பனாருக்கே மதுவை குடிக்க கொடுத்து அவர் மூலமாய் பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். சில நேரங்களில் கிறிஸ்தவ விசுவாசிகள் ஆண்டவராலே அற்புத விதமாய் ரட்சிப்பை பெற்றிருந்தும் பரிசுத்தமான மறுரூபம் அடைகின்ற வாழ்க்கையை வாழ விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்கள். லோத்தினுடைய குமாரத்திகள் இந்த உலகத்தினுடைய எதிர்பார்ப்பு, உலகத்தினுடைய அழுத்தத்திற்கு தங்களை விட்டு கொடுத்தார்கள். நண்பர்களே, நாம் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளாய் இருக்கின்றோம். நமக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த அற்புதமான ரட்சிப்பை குறித்து கவனமாய் இருப்போம். பழைய பாவ காரியங்களை திரும்பி பார்த்து அதனால் இழுக்கப்படாமல் இருப்போமாக. இந்த உலக வழிபாடுகளை பார்த்து நாமும் அதை பின்பற்றாமல் இருப்போமாக.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.